மரண செய்தி ஒன்று கிடைக்கும். என் இதயத்தை காட்டிய இந்த இணையந்தான் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த தூது கொஞ்சம் தாமதமாகவும் உனக்கு கிடைக்கலாம். அந்த நேரம் என் உடலும் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருக்கலாம். இவனை எனக்குத்தான் முழுமையாக தெரியும் என்று நீ கண்ணீர் விட்டு அழலாம். ஒரு முறையாவது இவனை பார்த்திருக்கலாம் என்று நீ துடித்து போகலாம். இவனது மரணம் எப்படி நேர்ந்தது என்று பல கேள்விகள் உனக்குள்ளே எழலாம். பதில் கிடைத்தும் விடை அதுவாக இருக்காது என்று கண்ணீரில் நீ நனைந்து போகலாம். காலங்கள் கடந்து அனைத்தையும் மறந்து நிச்சயம் என் கல்லறை பார்க்க வருவாய். அன்புக்கும் காதலுக்கும் சாயமில்லாத வர்ணம் அங்கு தீட்டப்பட்டிருக்கும். வாசம் இழந்து வாடிய மலர்கள் சருகுகளாய் கிடக்கும். கொட்டும் மழையிலும் சுடும் வெயிலிலும் என் முகம் காக்க அம்மா நட்டு வைத்த மரமொன்று இருக்கும். அந்த நிழலில் நின்று என் கல்லறையை பார்த்துவிட்டு போய்விடு. சத்தமிட்டு அழுது விடாதே, உன் அழுகையை கேட்கும் அளவிற்கு சக்தி இல்லாதவன் நான்.